ஹை செல்லக்குட்டீஸ், நான் வந்துட்டு மணி என்ன 3 ஆயிட்டு, மணி 3 ஆயிட்டுனா நான் வந்துடுவேன். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான டாபிக் பற்றி தான் பேச போகிறோம். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் ஜெயிக்க இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு, அது என்னம்மா இந்த விஷயம் தான் முக்கியங்கிற, எல்லாமே முக்கியம் தானே அப்படின்னு கேட்பீங்க. அப்படிலாம் இல்லைங்க. இந்த 5 விஷயம் ரொம்ப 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 முக்கியம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் கேளுங்க. ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி கேட்டிங்கன்னா புரியாது. முக்கியமாக நாலாவது ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் நம்ம யோசிச்சு வச்சாலே போதும், நம்ம வந்து நம்மளோட லைஃப்பில் டாப்பில் போயிடலாம். ஒரு படத்தில் ஒரு அம்மா சொல்லுவாங்க தெரியுமா, என் மவன் ஆடி முடிஞ்சு ஆவணி போகிறத டாப்பில் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி இதில் நாலாவது பாயிண்ட் நீங்கள் கேட்டாலே போதும், டாப்பில் வந்துடுவீங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க, ஓகேவா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பவும் போல் வழக்கம் போல் என்ன செய்யணும், நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சிறகடிக்க ஆசையில் மனோஜ் சொல்லுவார் தெரியுமா, டேய் நான் தான்டா ரொம்ப படிச்சிருக்கேன், இவன் பிஸ்னஸ் மேன்ரா, நான் இதில் வேலையெல்லாம் பார்க்க முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அதுக்கு முத்து சொல்லுவார், அட அறிவு கெட்ட முட்டாள் மனோஜ், படிப்பை விட லைஃப்பில் முக்கியமான நிறைய இருக்குடா, படிப்பு மட்டும் போதாது, படிப்பும் வேணும், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அதாவது படிப்பு இருக்கணும், அதோடு சேர்த்து அனுபவமும் இருக்கணும். அனுபவம் இருந்துட்டாலே போதும், கண்டிப்பாக நம்ம வந்து ஜெயிச்சிடலாம். பட் இப்போ உள்ள காலகட்டத்தில் நமக்கு வந்து படிப்பு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா படிப்பு இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது இல்லையா? படிப்பும் முக்கியம், அதே நேரத்தில் நமக்கு அனுபவமும் முக்கியம். இந்த நாடகத்தில் அவங்கள பார்த்தாலே எடுத்துக்காட்டுக்கு வந்து வேறு எதுவுமே சொல்ல வேண்டாம் அப்படின்னே சொல்லிடலாம். ஏன்னா அவங்க ரெண்டு பேரை பார்த்தாலே தெரிஞ்சிரும். மனோஜ் வந்து எல்லாமே எனக்கு தெரியும், இப்போ நான் தான் படிச்சிருக்கேன், நான் தான் படிச்சிருக்கேன் பாரு. ஆனால் முத்து சொல்லுவார், நான் எதுவுமே படிக்கிறல, நான் நல்லா இருக்கேன்டா அப்படின்னு சொல்லுவார். ஸோ அனுபவமே சிறந்த ஆசான். ஸோ என்னோட அனுபவத்தில் நான் சொல்கிறேன் அந்த 5 விஷயத்தை தான் உங்கள்கிட்ட சொல்ல வந்திருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே எப்படி எப்படி நடக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ கவனமாக கேளுங்க. ஃபஸ்ட்டு பயப்படாத. சிலருக்கு நல்லா பேச தெரியும், பட் எல்லார் முன்னாடியும் பேசுறதுக்கு ரொம்ப ரொம்ப பயப்படுவாங்க. என்னென்னா ரொம்ப ஷை டைப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி ஒதுங்கிடுவாங்க. எல்லார் முன்னாடியும் தெளிவாக பேசுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் தெளிவாக பேசினாலே போதும். கடகடன்னு பேசணும் இல்லை வளவலாக பேசணுங்கிற அவசியம்லாம் இல்லை. தெளிவாக ஒரு 4 வார்த்தை பேசினாலே நறுக்குன்னு பேசணும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி பேசி பாருங்கள், கண்டிப்பாக நம்ம வந்து ஜெயிக்க முடியும். ஃபஸ்ட்டு இது வந்து ஒரு செம டேலண்ட்டுனே சொல்லலாம். ஏன்னா சில பேர் வந்து ஒன்றுமே தெரியாது, பட் நல்லா பேசுவாங்க. இப்படி பேசுகிறவங்க வந்து ஸ்பீடாக வந்து முன்னேறதுக்கு நம்மளே பார்த்துருப்போம். எப்படி சொல்கிறது, இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்காலாம் இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வாயாலே வடை சுடுவாங்க. அது உண்மை அதுதாங்க. எனக்கா நீ இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கேட்காதீங்க, உண்மைதாங்க. வாயால் வடை சுடுறவங்களாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருப்பாங்க. அதாவது எதுவுமே தெரியாது, ஆனால் எல்லாமே தெரிஞ்ச மாதிரி பேசுவாங்க. பட் நமக்கு எல்லாமே தெரிஞ்சும் நம்ம வந்து அமைதியாக இருப்போம். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் ரொம்ப ஷை டைப்பு, நான் ரொம்ப ஷை டைப்பு, எனக்கு கொஞ்சம் வெக்கமாக இருக்குது, எனக்கு கொஞ்சம் கூச்சமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். பட் அப்படி தான் இருக்கவே கூடாது. எத்தனை பேர் இருந்தாலும் பயப்படாமல் கெத்தாக ஜாலியாக பட் நீட்டாக அதாவது எப்படி முக்கியமான விஷயம் என்னென்னா நீட்டாக பேச கற்றுக்கங்க. இது உங்களை ஒரு படி மேலே தாங்க கண்டிப்பாக தூக்கி விடும். ஏன்னா நிறைய பேர் பேச ரொம்ப பயப்படுவாங்க. இந்த இடத்துல தில்லா கெத்தாக நின்று பாருங்கள், வேறு லெவலில் நம்ம வந்து ஜெயிச்சு காட்டலாம். இது வந்து எல்லாருடைய லைஃப்லையுமே இது வந்து நடக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து ஒதுங்கிடுவாங்க. ஒதுங்குறதுனால என்ன ஆயிரும்னா அவங்களுக்கு வந்து கிடைக்கிற வேலை வந்து போயிடும். மெயினானது அப்படி தான், வேலை கிடைக்காது கண்டிப்பாக. அப்படியே கிடைச்சாலும் அவங்களுடைய வேலைக்கு தகுந்த ஊதியம், அதாவது சம்பளம் வந்து கண்டிப்பாக கிடைக்காது. இன்னும் நிறைய நிறைய மாற்றங்கள் வந்து அவங்க இதில் நடக்கும். அதுவே நீங்கள் தெல்லா பேச வேண்டிய இடத்துல பேசி பாருங்களேன், உங்களுடைய லைஃபே வேறு மாதிரி டோட்டலாக சேஞ்ச் ஆகும்.
ரெண்டாவது விஷயம், விழுந்தாலும் மீசையில மண் ஒட்டக்கூடாது. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச பழமொழி தான். டே அவன் கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஒட்டாமல் எந்திப்பான்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணம்னா மண் வந்து ஒட்டுறதுன்னு இல்லைங்க, அதாவது விழுந்ததே தெரியாமல் எந்திப்பாங்களா. சில பேர் இருக்காங்கப்பா, கீழே விழுது சுத்தமாக தெரியவே செய்யாது, அசால்ட்டாக அதை தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க, அதை கண்டுக்கவே மாட்டாங்க. எல்லார் லைஃப்லேயுமே தப்பு பண்ணுவோம் அப்படி தானே. பட் அதையே நினச்சி ஃபீல் பண்ணாமல் அதை கடந்து வர பழகிக்கணும். இதுதான் மெயினான விஷயம். இப்படி ஆச்சேன்னு மண்டையை போட்டு சொரிஞ்சிக்கிட்டே நிற்காம ஃபிட்டாக கெத்தாக அதை விட்டு தூர நவலுங்க. இது இன்னும் உங்களோட ஆளுமை திறனை வந்து அதிகரிக்கும். அதை விட்டுட்டு அதையே நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதான் லைஃப் லாங்காக. ஸோ நம்ம வந்து முன்னேறணும்னு நினச்சிங்கன்னா நம்ம தப்பு செஞ்சாலும் அதை வந்து நம்ம வந்து ஒத்துக்க பழகணும். ஏன்னா இதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், கீழே விழுந்தாலும் மீசையில் வந்து மண் ஓட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு சில பேர் வந்து தப்பு பண்ணுவாங்க. பட் அதை வெளில சொல்ல தைரியம் இல்லாமல் அதை மறைச்சிடுவாங்க. நான் பண்ணவே இல்லை, நான் ஆணித்தரமாக பிடிச்சி நிற்பாங்க. பேய் வேப்ப மரத்தை பிடிச்ச மாதிரி பிடிச்ச புடியிலே நிற்பாங்க. நான் இல்லவே இல்லை, நான் செய்யவே இல்லைன்ட்டு. அதாவது எப்படின்னா, ஒரு பொய்யை 10 தடவை சொன்னால் அது உண்மையாயிரும் நம்பிட்டு இருப்பாங்க. பட் உண்மையாகாது. அது என்ன ஆகும்னா, இவன் இப்படித்தான், இவன்கிட்ட வந்து நம்ம எந்த உண்மையை நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது, அவன் சொன்ன சொல்லிலே தான் நிற்பான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருமே தவிர நம்மளை வந்து ஒரு நல்ல எண்ணங்கள் வந்து அவன் நேர்மறையான எண்ணங்களை வந்து அவங்க மனசில் வராது. ஸோ அதனால் தப்பு பண்ணால் ஃபஸ்ட்டு ஒத்துக்க பழகுங்கம்மா. தப்பு பண்ணுறது மனுஷ தன்மை, தப்பு பண்ணாத மனுஷனே இல்லைங்களா. பட் அந்த தப்பை ஒத்துக்க பழகிட்டோன்னு வைங்களேன், அதை விட வேறு எதுவுமே கிக்கே இல்லைன்னு சொல்லிடலாம். ஏன்னா தப்பை ஒத்துக்க தைரியம் இருந்தால் நம்மளோட வளர்ச்சி வந்து தானாக வளரும். சில பேர் வந்து தப்பை ஒன்று ஒத்துக்கவே மாட்டாங்க. இந்த ஒத்துக்காமல் இருக்கிறனால நிறைய பிரச்சனை வந்து அவங்க ஃபேஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா ஒரு பொய் சொல்லி ரெண்டு பொய் சொல்லி அப்படியே பொய்க்கு மேலே பொய்யா சொல்லி கடைசியில் எந்த பொய்யில் ஆரம்பித்தோடனே அவங்களுக்கு தெரியாமல் போயிடும். இதே நீங்கள் உண்மையை சொல்லி பாருங்களேன், நம்ம வந்து யோசிக்கணுங்கிற அவசியம் இல்லை. யார் என்ன கேட்டாலும் டக்கு டக்குன்னு நம்ம வந்து சொல்லிடலாம். ஏன்னா நிறைய பேருக்கு அதை ஒத்துக்கிற மனசு இல்லை. தப்பு பண்ணால் அதை மறைக்காமல் திருத்த ஃபஸ்ட்டு பழகிக்கங்க. ஏன்னா நம்ம ஒத்துக்கிட்டால் கண்டிப்பாக குறைஞ்சு போகவே மாட்டோம் இல்லையா? கண்ணில் நெருப்போட களத்தில் அறிவோட உங்கள் லட்சியத்தை நோக்கி அடுத்த அடியை எடுத்து வைங்க. லைஃப்பில் வேறு லெவலில் போயிடுவீங்க. அப்புறம் நீங்களே யோசிப்பீங்க. அப்புறம் நீங்கள் யாராவது பொய் சொன்னால் கூட உங்களுக்கு கோவம் வர ஆரம்பிச்சிடும். டேய் பொய் சொல்லாதீங்கடா, உண்மையாக நேர்மையாக என்ன மாதிரி இருந்து பாருங்கடா, நீங்களும் நல்ல நிலைமைக்கு வருவீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம 4 பேருக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம வளர்ந்துருவோம்னா பாருங்களேன். அடுத்தவன் குறை சொல்கிறத தயவு செஞ்சு காதில் கேட்காதீங்க. இந்த சமுதாயத்தில் நின்னா குத்தம், நடந்தால் குத்தம், உட்காந்தா குத்தம், ஏன் படுத்தா கூட குத்தம் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பட் அந்த குத்தம் சொல்கிறவங்கள கண்டுக்கவே செய்யாதீங்க. ஏன்னா குத்தம் சொல்கிற வாய் சும்மாவே இருக்காது, ஏதாவது சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா நல்லா கவனிச்சு பாருங்க, குத்தம் சொல்கிற நெஞ்சு குறுகுறுக்கும் அப்படிம்பாங்க. அதாவது குத்தம் இருக்கிற நெஞ்சு எப்படி சொல்கிறது, அவங்க வந்து ஏதாவது நம்மளை குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. போய் உள்ளங்க நம்ம என்ன சொன்னாலும் காதில் கேட்காதுங்க. நம்ம என்ன, அதாவது மாமியார்களாம் மருமகளை பற்றி சொல்லுவாங்க தெரியுமா, முக்கியமாக நாத்தனார்களாம் சொல்லுவாங்க, நம்ம நடந்தாலும் குத்தம், உட்காந்தாலும் குத்தம், எந்திரிச்சாலும் குத்தம், என் மாமியாருக்கு நான் என்ன செஞ்சாலும் குத்தம்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. நல்லா யோசிச்சுக்கோங்க. அவங்க நம்மளை குறை சொல்லிகிட்டே இருக்காங்கன்னு நீங்கள் பின்வாங்கினீங்கன்னா லாஸ் என்னமோ உங்களுக்கு தான். ஸோ எதையுமே கண்டுக்காதீங்க. டேக் it is policy அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். இன்னும் சொல்ல போனால் நீங்கள் சின்ன பிள்ளையில இந்த கேம்லாம் விளாண்டுருக்கீங்களான்னு தெரியாது. என் காது கேட்காது அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வைப்போம் நாங்கள்லாம் சின்ன பிள்ளைங்கள ஸ்கூலில் படிக்கும்போது.
இதை எங்கே எழுதுவோம் தெரியுமோ? நோட்டில் எழுதுகிறோமோ இல்லையோ, கையில் உள்ளங்கை இருக்குது பார்த்தீங்களா, அந்த உள்ளங்கையில் வந்து நாங்கள் எழுதிப்போம், என் காது கேட்காது அப்படின்னு போட்டு இதை பக்கத்தில் இருக்கவங்கட்டெல்லாம் சொல்லி சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருப்போம். ஏன்னா அவள் என்ன பேசினாலும் நான் வந்து காது கொடுத்து கேட்க மாட்டோம் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து எழுதி வச்சு விளாடுறது. இது எப்போ நான் சொல்கிறேன்னா, ஒரு 5th 6th standard படிக்கும்போது இதெல்லாம் இந்த வேலையெல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். ஆனால் பட் இது வந்து சூப்பர் பாலிசிங்க. எப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து யார் என்ன சொன்னாலும் காது கொடுத்து கேட்காதீங்க. உங்களுடைய லைனில் நீங்கள் பாட்டு போய்கிட்டே இருங்க. உங்களுக்குன்னு ஒரு லைன் வச்சுக்கோங்க. அந்த லைனை விட்டு நீங்கள் பின்வாங்காதீங்க. நான் இந்த லைனில் போனால் நான் கரெக்டாக இருப்பேன்டா, என்னை எவனுமே இது பண்ண வேண்டாம்டான்னு சொல்லிட்டு நீங்களாக போய்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு போகலாம். அதுக்கப்புறம் தன்னால் நம்மளை தேடி வருவாங்க. ஃபஸ்ட்டு நம்மளை குறை சொல்லுவாங்க, ஏ இங்கே பாரு சொல்ல சொல்ல கேட்கவே மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு, இவன் தேவையில்லாத அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான்டா அப்படின்னு சொல்லிட்டுன்னு சொல்லுவாங்க. அதுவே நம்ம செஞ்சு முடிச்சு அதில் சாதிச்சிட்டதுக்கப்புறம் தான் இவன் அதை முடிக்க அதை கிடைக்கிற வரைக்கும் இவன் வந்து அதை விட்டு நவளவே இல்லைடா, விட்டா முயற்சிடா அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணினாலும் அவங்களுக்கு வந்து ஒரு ஏதாவது குறை சொல்லிகிட்டே இருக்கணும். ஏன்னா சும்மா இருக்க வாய் வந்து ஏதாவது அவ்வளோ மென்னுக்கிட்டே தான் இருக்கும்பாங்க. அந்த மாதிரி ஏதோ ஒன்று தின்னிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு நம்மளோட இதை வந்து பேசியிருப்பாங்க. ஸோ அவங்களெல்லாம் நீங்கள் கண்டுக்காதீங்க தயவு செஞ்சு. நெக்ஸ்ட்டு யாருமே கைவிட்டுறாதீங்கப்பா. உங்களை நம்பி இருக்கிறவங்கள கைவிடாதீங்க. ஏன்னா நம்மளை நம்புறவங்கள மெயினாக நம்மளை நம்புறவங்க நமக்கு நல்லதை மட்டும்தான் நினைப்பாங்க. மற்றவங்க நம்ம கீழே விழுந்தாலும் தூக்கிவிட வரமாட்டாங்க. ஐ ஜாலி கீழே விழுந்துட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு பல்ல காட்டிக்கிட்டு இருப்பாங்களே தவிர நம்மளை வந்து எதை எழுப்பி விட மாட்டாங்க. இல்லைன்னா ஃபோட்டோ எடுக்க தான் வருவாங்க. நீங்களும் நல்லா கவனிச்சு பாருங்களேன். பட் இவங்க வந்து அப்படி இல்லை. நமக்கானவங்க நம்ம லைஃப் மேலே ரொம்ப ரொம்ப அக்கறையாக இருப்பாங்க. ஸோ எந்த நிலையில அவங்கள வந்து கைவிட்டுறாதீங்க. நம்ம லைஃப் மேலே யார் யார் அக்கறை வச்சுருக்காங்களோ அவங்கள கைவிட்டுட்டோன்னா அந்த லாஸ் என்னமோ நமக்காக தான் இருக்கும். ஸோ நம்மளை நம்புறவங்கள நம்ம தான் அவங்கள கைப்பிடிச்சி தூக்கி நம்மளை கூட்டு வரணும். ஏன்னா நம்மளை கைப்பிடிச்சி தூக்க வர்றவங்களும் அவங்க தான். ஸோ அவங்கள கை விட்டுறாதீங்க. நம்மளை நம்புறவங்கள நீங்கள் கைவிடாமல் இருந்தாலே போதும், நம்ம கன்ஃபார்மாக நம்ம லைஃப்பில் வந்து ஜெயிச்சிடலாம். நம்ம லைஃப்பில் சூப்பராக ஜம்முன்னு ஜெயிக்கலாம் சொல்லப்போனால். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? உங்களுக்கு நான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புகிறேன். பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எந்த ப்ராப்ளமாக இருந்தாலுமே ஈஸியாக சால்வ் பண்ணலாங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் மனசில் வந்து ஏற்றுக்கங்க. இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கே நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் தயவு செஞ்சு யோசித்து மனசு உடஞ்சி போய் உட்காராதீங்க. எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து ஜாலியாக சந்தோஷமாக இதை வந்து ஏற்றுக்கலாம், இதை வந்து ஈஸியாக வந்து இதுலேருந்து வெளில வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிங்க. எல்லாத்துக்குமே காலம் பதில் சொல்லும். ஸோ அதனால் எவ்வளோ பெரிய காயமாக இருந்தாலும் சரி, கொஞ்ச நாள்ல அதை வந்து மாறிடும். நீ கண்டதையும் போட்டு யோசிக்காமல் நம்ம லைஃப்பில் எப்படி ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத மட்டும் உட்காந்து யோசித்தாலே போதும், கண்டிப்பாக நம்ம முன்னேறிடுவோம். அவ்வளோதான் நான் நினைக்கிறேன். எல்லாத்தையுமே சொல்லிவிட்டு இந்த 5 பாயிண்ட்டே கண்டிப்பாக நீங்கள் வந்து யோசித்து வச்சுக்கோங்க. எல்லாத்தையுமே ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் லைஃப்லேயே ஒரு மேஜிக் மிராக்கிள் நடக்கும், அதுக்கு நான் கேரண்டி. என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பாய்மா.